வீட்டு வாசல்ல குழந்தைங்களோட விளையாடிக்கிட்டு இருந்த ஏழை பொண்ணு Anamika மனசுக்குள்ள, குழந்தைங்க என் கூட ஒரு மணி நேரமா விளையாடுறாங்க, இது வரைக்கும் யாருமே என்கிட்ட குர்குரே வேணும் குர்குரே வேணும்னு ஒருத்தரும் கேக்கலையே. அப்படின்னா குழந்தைங்க கூட இப்படியெல்லாம் விளையாடினா அவங்க குர்குரேவ மறந்துடுவாங்க. இல்லன்னா குர்குரே கேட்டு கேட்டு சாப்பாடே சரியா சாப்பிட மாட்டாங்க. அப்படி இல்ல காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் குர்குரே வேணும் குர்குரே வேணும், அதுதான் எங்களுக்கு பிடிக்கும், இப்படி குர்குரே புராணம் பாடி அந்த நாள் முழுக்க என்னையே டென்ஷன் ஆக்கிடுவாங்க. அப்ப இவங்க பண்ற குறும்ப தாங்க முடியாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது சாரதா, மாமியார் சாரதா கோபமா வெளிய வந்துட்டு இருந்தாங்க. அப்போ மாமியார பார்த்து Anamika மனசுக்குள்ளாரையே நினைச்சா, ஐயையோ இப்ப எதுக்கு இவங்க இங்க வராங்க? வந்ததுக்கு அப்புறம் குர்குரேவ பத்தி ஏதாவது பேசுனாங்கன்னா ஓ போச்சு அப்படின்னு Anamika நினைச்சுக்கிட்டு வெளியில மட்டும் சாரதா கிட்ட இப்படி பேசுனா. என்னாச்சு அத்த? பசங்க குர்குரே சாப்பிடுறது மாசம் மாசம் அதிகமாகுது, குறையவே மாட்டேங்குது அப்படின்னு சொன்னதும் Anamika தலையிலே அடிச்சுக்கிட்டா. குர்குரே அப்படிங்கிற பேரு கேட்டதும் குழந்தைங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா பிரைட்டா Anamika கிட்ட ஓடி வந்தாங்க. அம்மா குர்குரே வேணுமா, காசு கொடு. ஆமாம்மா, கடையில போய் வாங்கிக்கிறோம், காசு கொடுங்க அப்படின்னு குழந்தைங்க திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. Anamika க்கு கோவம் வந்துச்சு. நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க? சொல்லி விட்டிருந்தா நானே அங்க வந்திருப்பேன் இல்ல அத்த? இப்ப என்ன ஆச்சுடே? ஒரு மணி நேரமா நான் குழந்தைங்களோட தொடர்ந்து விளையாடிக்கிட்டே இருந்தேன். ஒரு தடவை கூட குர்குரே வேணும்னு கேட்கவே இல்ல. அந்த ஞாபகம் கூட அவங்களுக்கு இல்ல. ஆனா நீங்க வந்தீங்க, அவ்ளோதான். குர்குரேன்னு சொன்ன உடனேயே பசங்க ரெண்டு பேரும் குர்குரே வேணும்னு வந்து நிக்குதுங்க. அவங்கள மறக்க வைக்க நான் முயற்சி பண்ணா நீங்க என்னவோ அத அதிகமா ஞாபகப்படுத்துறீங்க. ஏதோ ஆனது ஆய் போயிடுச்சு. இந்த ரெண்டு பசங்களும் மாசம் மாசம் குர்குரேக்கு எவ்வளவு செலவு பண்றாங்க தெரியுமா? இப்படி வார்த்தைக்கு வார்த்தை குர்குரே குர்குரேன்னு சொன்னா அதுங்க எப்படி அத்த மறக்கும்? அந்த குர்குரே தான் வேணும்னு அடம் பிடிக்குதுங்க. வாங்கி குடுக்கல என் உயிர் என் கையில இல்ல. இருக்கிறது ரெண்டு புள்ளைங்க. இந்த ரெண்டு புள்ளைங்களும் மாசம் மூவாயிரம் ரூபாய்க்கு குர்குரே தின்னுதுங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சாப்பிடுறாங்க. அப்ப குழந்தைங்கள சாப்பிட விடாம பண்ணுங்க, நமக்கு மாசம் மூவாயிரம் ரூபாய் நிக்கும். என்ன சொல்றீங்க? இந்த பசங்க ரெண்டு பேரும் என் பேச்ச கேப்பாங்கன்னு நீ நினைக்கிறியா? கேட்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியாதா? மம்மி காசு குடுமா. காசு கொடுங்கம்மா, குர்குரே வாங்கணும், குர்குரே வேணுமா, இப்பவே வேணும் அப்படின்னு பசங்க ரெண்டு பேரும் குறும்பு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சாரதாவால அந்த தொல்லைய தாங்க முடியாம பயங்கரமா கோவப்பட்டாங்க. ஏ பசங்களா, பணம் இல்லைன்னு சொன்னா கேட்க மாட்டீங்களா? கோவப்படுத்தாம போங்க அப்படி அப்படின்னு சாரதா பயங்கர காட்டமா பேசுனாங்க. அத கேட்டு பசங்க பயந்து போய் அங்கிருந்து போயிட்டாங்க. அத்த, நிஜமாவே நீங்க தானா? இல்லடி, என்ன மாதிரியே வேற ஒரு பொம்பளை. தினம் பாக்குற, என்கிட்ட பேசுற, இன்னைக்கு என்ன என்ன என்னமோ புதுசா பாக்குற மாதிரி நீங்க தானா அப்படின்னு கேக்குற, ஏண்டிமா?
சீக்கிரம் சங்கு ஊதி அனுப்ப போறியா? அது இல்ல அத்த, நீங்க இவ்ளோ கோவப்பட்டு கத்தி நான் பார்த்ததே கிடையாதே. நீ பாரு பாக்காம போ, அத பத்தி ஒரு கவலையும் இல்ல. ஒரு வழியா இந்த பசங்க என் குரலுக்கு பயந்து நின்னுச்சுங்கல்ல. முதல்ல குழந்தைங்கள போய் பாரு, இல்லன்னா அதுங்களுக்கு ஜுரம் வந்துரும் அப்படின்னு சாரதா சுத்தி பாத்துக்கிட்டு இருந்தாங்க. குழந்தைங்கள அங்க காணோம். ஏண்டிமா மருமகளே, எங்க பசங்க? உங்க சத்தத்தை கேட்டு பயந்து போய் எங்கேயோ ஓடி போயிட்டாங்க. சரி சரி, நீ முதல்ல போய் குழந்தைங்க எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு குர்குரே வாங்கி தரேன்னு சொல்லி கூட்டிட்டு வா, இந்தா அப்படின்னு சொல்லி மாமியார் சாரதா Anamika க்கு பணம் கொடுத்து அனுப்புனாங்க. Anamika அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு போகும்போது சரியா எதிர்ல வேணு வந்தாரு.
ஓ அம்மா, எங்க சாரதா அம்மா, Anamika அம்மாங்கிறது நீங்க தானாமா?
அப்படின்னு கேட்டதும் சாரதாக்கு பயங்கரமான கோவம் வந்துருச்சு. அத அப்படியே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு ரொம்ப கிண்டலா பேசுனாங்க. நான் சாரதாவுக்கு அம்மாவா? என்ன பார்த்தா வேலைக்காரி மாதிரி தெரியுதாப்பா உனக்கு?
அட சும்மா இருங்கம்மா, ஒரு நூறு கிலோ இருப்பீங்களா? அதான் அம்மான்னுட்ட
அப்படின்னு சொன்னதும் Anamika பலார்னு அவன அரைஞ்சிட்டா. யாரா நீ? எங்க வீட்டுக்கே வந்து என் மாமியாரையே கிண்டல் பண்ற?
ஓ அம்மா, என் பேரு வேணு. நான் இந்த சைக்கிள்ல குர்குரேவெல்லாம் வச்சு வித்துக்கிட்டு போற வியாபாரிமா. என்கிட்ட உங்க பொண்ணு பவ்யா குர்குரே நிறைய தின்னாம்மா. பணத்தை கேட்டா உங்ககிட்ட வாங்கிக்கோங்க நீங்க அனுப்பி விட்டா.
எவ்ளோ ஆச்சு?
இரநூறு ரூபாமா.
அப்படின்னு சொன்னதும் சாரதாக்கு ஒரே ஷாக்கிங்கா இருந்துச்சு. வேற வழி இல்லாம இருநூறு ரூபாவை கொடுத்தாங்க. அத வாங்கிக்கிட்டு வேணு அங்கிருந்து போனான். ஏண்டிம்மா, அஞ்சு வயசு குட்டி, அவளே இருநூறு ரூபாய்க்கு சாப்பிட்றா. அவளை விட பெரியவன் ஹரிஷ், அவன் எவ்வளோக்கு வாங்கி தின்னானோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தள்ளு வண்டி சரோஜா அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. ஏம்மா, நான் எதுக்கு வந்தேன்னா, நீங்க ஒன்னும் சொல்ல வேண்டாம், எல்லாம் என் மாமியாருக்கு தெரியும். உங்ககிட்ட எவ்வளோ ரூபாக்கு சாப்பிட்டான் என் பேரன்? இரநூறு ரூபாக்குமா. அவன் வந்தானா? வரலடையம்மா, என்கிட்ட இருந்த குர்குரே தீந்துருச்சு, பக்கத்து கடைக்கு போறேன்னு போனான். ஏண்டிம்மா, பசங்களை இப்படியே விட்டுட்டோம்னா எல்லா கடையிலயும் போய் எல்லாத்தையும் தின்றுவாங்க, அப்புறம் நமக்கு தான் பிரச்சனையாயிடும். போமா போ, முதல்ல அவங்கள கூட்டிக்கிட்டு வா. ஆ சரிங்க அத்தை. ஆனா ஒரு விஷயம், அது வந்து அத்தை, ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இல்ல இல்லையா? அதுக்காக என்ன என்ன வர சொல்றியா? ஆமா அத்தை. அம்மா, பணத்தை கொடுத்தீங்கன்னா நான் போயிடுவேன் அப்படின்னு சரோஜா கேட்டதும் சாரதா பணத்தை கொடுத்து அனுப்புனாங்க. சரோஜா பணத்தை வாங்கிட்டு சந்தோஷமா போனாங்க. மாமியார் மருமக சாரதாவும் Anamika வும் ஆளுக்கு ஒரு திசையா போய் பசங்க ரெண்டு பேரையும் தேடிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கடையில ஹரிஷ் குர்குரே தின்னுக்கிட்டு இருந்தத சாரதா பார்த்தாங்க. டேய் பேராண்டி அப்படின்னு சாரதா ஹரிஷ கூப்பிட்ட உடனேயே ஹரிஷ், ஐயையோ பாட்டி, இன்னைக்கு நிறைய குர்குரே சாப்பிட்டோமே, அவங்கெல்லாம் பணத்துக்காக வீட்டுக்கு போயிருப்பாங்க. இப்ப பாட்டி கையில மாட்டணும்னா குர்குரே கூட என்ன போட்டு ஊறுகா பண்ணிடுவாங்க. பாட்டி கையில மாட்டாம இங்க இருந்து எப்படி எஸ்கேப் ஆகுறது அப்படின்னு நினைச்சு குர்குரேவை மடக்கி பாக்கெட்குள்ள வச்சுக்கிட்டு அங்கிருந்து ஓடி போயிட்டான். அத பார்த்த சாரதா கூட ஹரிஷ புடிக்கிறதுக்காக அதே ஸ்பீட்ல ஓடுனாங்க. ஆனா ஹரிஷ் அவங்கள விட வேகமா வீட்டுக்குள்ள ஓடி கதவை மூடிக்கிட்டான். இந்த பக்கம் வழியில தேடிக்கிட்டு போன Anamika கிட்ட குர்குரே சாப்பிட்டுக்கிட்டே பவ்யா வந்தா. பவ்யாவை கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்தா Anamika. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. ஒரு நாள் Anamika குர்குரேவால வீட்ல இருக்கிற எல்லாருக்கும் ஒரு சாட் தயார் பண்ணி கொடுத்தா. எல்லாரும் அத ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்டாங்க. என்னடிமா இது? குர்குரே சாட் அத்த.
குர்குரே சாட்டா? ம், நல்லா இருக்கே. இப்ப புரியுது பசங்களுக்கு ஏன் இது பிடிக்குதுன்னு. இன்னும் கொஞ்சம் இருந்தா போடுமா.
பரவாயில்லையே அம்மா, எங்களுக்காக நீங்க குர்குரேவால செஞ்ச சாட்டை தயார் பண்ணிருக்கீங்க. ஏய் பவ்யா, இது சூப்பரா இருக்குல்ல? ஆமா அண்ணா, நல்லா இருக்கு. அம்மா அம்மா, எங்களுக்காக நீங்க கஷ்டப்பட்டு குர்குரேல சாட் செஞ்சு தந்திருக்கீங்கல்ல, எங்களுக்கு எப்பவும் இது வேணும், இப்ப இன்னும் வேணும். திரும்ப திரும்ப நீங்க சொல் பேச்சு கேட்காம குர்குரேவே சாப்பிடுறீங்க. அப்படி இருந்தா நான் என்ன பண்றது? அதனாலதான் இப்படி பண்ண. காய்கறியாவது கொஞ்சம் கூட போகும்ல.
கொஞ்சம் சேஞ்ச் இல்ல Anamika, இது ரொம்ப சூப்பரா இருக்கு. பசங்கள மனசுல வச்சுக்கிட்டு நீ தயார் பண்ண இந்த சாலட் கூட வியாபாரமா மாறுச்சுன்னு வச்சுக்கோயேன், பயங்கரமா இதுல சம்பாரிக்கலாம். என்ன சொல்ற?
என்னங்க, நிஜமாதான் சொல்றீங்களா?
நிஜம்தான் Anamika. ஒன்னு ரெண்டு நாள்ல எந்த வியாபாரமும் சக்சஸ் ஆகாது. கொஞ்ச நாள் அப்படியே விடு, அப்புறம் பாரு எப்படி ட்ரெண்டிங் ஆகுதுன்னு.
அப்படின்னு சொன்னதும் ஏழை மருமக Anamika kurkure chaat வியாபாரம் பண்றது எப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சுட்டா. வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கு இது நல்லா இருக்கேன்னு தோணுச்சு. சந்தோஷப்பட்டா. அன்னைக்கு வீட்ல தயார் பண்ண குர்குரே சாட் எல்லாரும் பாராட்டி பாராட்டி மொத்தமா சாப்பிட்டு முடிச்சாங்க. வீட்ல இருக்க எல்லாருக்கும் நான் தயார் பண்ண குர்குரே சாட் புடிச்சிருக்கு. அவரு சொன்ன மாதிரி இத வியாபாரமா ஆக்குனா சரி சரி, இன்னைக்கு போய் இத எங்க வச்சா நமக்கு வியாபாரம் ஆகும்னு பாத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி Anamika வீட்ல இருந்து கிளம்பி வெளியில போய் பார்த்தா. சுத்தி பார்த்துட்டு வியாபாரம் பண்றதுக்கு எந்த சென்டர் நல்லா இருக்கும் அப்படின்னு தேடிக்கிட்டே போனா. ஒரு இடத்துல இந்த இடத்துல கடை போட்டா நல்லா இருக்கும்னு தோணுச்சு அவளுக்கு. இந்த இடம் நல்லா இருக்கே, இந்த இடத்துல குர்குரே சாட் கடை போட்டா நல்லபடியா வியாபாரம் ஆகும் அப்படின்னு நினைச்சு அந்த குர்குரே சாட் வியாபாரம் பண்றதுக்கு தேவையான பொருளை எல்லாம் வாங்கினா. அது எல்லாத்தையும் கொண்டு வந்து வீட்ல வச்சா. மறுநாள் காலையில Anamika அவ தேர்ந்தெடுத்த இடத்துல குர்குரே சாட் வியாபாரத்தை ஆரம்பிச்சா. ஒரு போர்டுல குர்குரே சாட் பிளேட் இருபது ரூபா அப்படின்னு எழுதி போட்டிருந்தா. அந்த பக்கமா வர போற எல்லாரும் அத பார்த்ததும் இத சாப்பிட்டு பார்க்கலான்னு ட்ரை பண்ணாங்க. ஆனா எல்லாருக்கும் அது ரொம்ப புடிச்சு போச்சு. Anamikaவும் ரொம்ப சந்தோஷப்பட்டா. அன்னைக்கு ராத்திரி தன்னோட முதல் நாள் வியாபாரத்தோட சம்பாத்தியத்தை கொண்டு வந்து கொடுத்தா. அத்த, வியாபாரத்துல இன்னைக்கு நான் சம்பாரிச்ச முதல் பணம் அப்படின்னு சொல்லி Anamika கொடுத்தா. சாரதா அதை வாங்கிக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரொம்ப சந்தோஷம்டிம்மா, அப்பாவும் புள்ளையும் சம்பாதிக்கிறத வீட்டு குடும்ப செலவுக்கு எடுத்துக்கலாம். நீ சம்பாரிச்சு கொடுக்கற இந்த பணத்தை நம்ம சேமிப்புக்கு வச்சுக்கலாம். குழந்தைங்களோட எதிர்காலத்துக்கு பயன்படும் இல்லையா? உன் வியாபாரமும் பெருகும் இல்லையா? நீ என்னம்மா சொல்ற? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நீங்க சொல்றத இந்த வீட்ல இல்லன்னு யாராவது சொல்லுவாங்களா? நீங்க சொன்ன மாதிரி இத குழந்தைங்க பேர்ல போட்டுறேன் அப்படின்னு சொல்லி Anamika இந்த kurkure chaat வியாபாரத்துல நாளுக்கு நாள் அதிகமா சம்பாதிக்க ஆரம்பிச்சா. கோவில்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க Anamika ஐயர் கொடுத்த பிரசாதத்தை எடுத்துக்கிட்டு கோவில்ல ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்க தன்னோட குழந்தைங்க ஹரிஷ் பவ்யா கிட்ட வந்தா. பசங்களா, ஐயரு பிரசாதம் கொடுத்திருக்காரு, இங்கேயே உட்காந்து சமத்தா சாப்பிட்டுக்கிட்டு இருங்க, நான் வேலைய முடிச்சிட்டு வந்துடுறேன். சரிங்க மம்மி. டேய் ஹரிஷ், தங்கச்சிக்கு பிரசாதம் கொடு, அழாம பாத்துக்கோ, சரியா? நான் சீக்கிரமா வேலையெல்லாம் முடிச்சிட்டு வந்துடுறேன். சரிங்க மம்மி, தங்கச்சிய அழாம பாத்துக்கறேன். அவள நான் ஜாக்கிரதையா பாத்துக்கறேன், போதுமா? மொத்த பிரசாதத்தையும் தங்கச்சிக்கே கொடுக்கறேன், சரியா? நல்ல அண்ணா, என் தங்க கண்ணாடா நீ. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். யார் வந்து கூப்பிட்டாலும் போகக்கூடாது. சாக்லேட் தரேன் வான்னு சொன்னா போகக்கூடாது. யாராச்சும் ஏதாச்சும் சொன்னாங்கன்னா எங்க அம்மா கிட்ட சொல்லிடுவேன், எங்க அம்மா இங்கதான் எங்க பக்கத்திலே இருக்காங்கன்னு சொல்லணும். சரிங்கம்மா, நீங்க போங்க, நான் யார் கூப்பிட்டாலும் போக மாட்டேன். நான் தங்கச்சிக்கு பிரசாதத்தை ஊட்டி விடுறேன் அப்படின்னு ஹரிஷ் சொன்னதும் Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டான். அப்போ ரமேஷ் அந்த இடத்துக்கு ரொம்ப சோகமான முகத்தோட வந்தான். Anamika ரமேஷ பார்த்தா. அப்போ மனசுக்குள்ளாரையே நினைச்சா, சம்மர் வெக்கேஷனுக்கு போகலான்னு மாமா சொன்ன நாள்ல இருந்து பணத்தை ஏற்பாடு பண்ண அலைஞ்சுக்கிட்டே இருக்காரு. ஆனா அவருக்கு எங்கேயும் பணம் கிடைக்கவே இல்ல. இப்பவும் பணம் கிடைக்கலன்னு நினைக்கிறேன், அதான் இவ்ளோ சோகமா இருக்காரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா Anamika. ரமேஷ் Anamika வை பார்த்து இன்னும் சோகமா,
Anamika, பணத்தை ஏற்பாடு பண்ணவே முடியல. அப்பா சொன்ன சம்மர் வெகேஷனுக்கு என்ன சொல்லலாம்?
பணம் ஏற்பாடு ஆகலன்னு சொல்லணும், அவ்ளோதானங்க.
சரி Anamika.
Anamika அந்த இடத்துல இருந்து போயிட்டு இருக்கும்போது ஐயரு அந்த கோவில்ல அவ எதிர்க்க வந்தாரு.
அம்மா Anamika.
சொல்லுங்க ஐயரே.
மாமி ஏதோ பலகாரம் பண்றாளாம். உதவிக்கு உன்ன கூட்டிண்டு வர சொன்னா. என்னால வர முடியாது. குழந்தைங்கள அழைச்சுண்டு ஆத்துக்கு போ, சரியா?
சரிங்க ஐயரே, கண்டிப்பா நான் வீட்டுக்கு போறேன். மாமிக்கு ரொம்ப பெரிய மனசு, கையும் அதே மாதிரி தான். செஞ்ச வேலைக்கு கூலி பணம் கூட தருவாங்க. அது மட்டுமா, செய்யற பலகாரங்கள்ல கொஞ்சத்த குழந்தைங்களுக்கும் தருவாங்க.
என்ன பெரிய மனசும் என்ன பெரிய கையும் இருந்து என்னம்மா லாபம்? புத்திர பாக்கியம் இல்லையே. எந்த பகவானும் கருணை காட்ட மாட்டேங்கறான். உன்ன தான் எங்களோட மகளா பாக்கறோம்.
அது என்னோட அதிர்ஷ்டம் ஐயரே.
என்ன இங்க ஐயரே ஐயரேன்னு கூப்பிடுற, ஆத்துக்கு வந்தா அப்பா ஐயா இப்படிலாம் கூப்பிடுற, ஏம்மா இது?
உங்களுக்கு எங்க எந்த மரியாதை கொடுக்கணுமோ அத அங்க கொடுக்கணும் ஐயரே. அத தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க கிளம்புங்க, நான் படியெல்லாம் பெருக்கிட்டு குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு போயிடுறேன் அப்படின்னு Anamika சொன்னதும் ஐயரு அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. ஒரு மாடர்னான எக்ஸ்பென்சிவான வீடு. அந்த வீட்ல மாடர்னா சாரதா தன்னோட ரிச் ஃப்ரெண்ட்ஸான சுலோச்சனா, அபர்ணா தேவி கிட்ட சம்மர் வெக்கேஷனை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. சொல்லுங்க, இந்த சம்மர் வெக்கேஷனுக்கு எங்க போகலாம்?
எங்க கூப்பிட்டாலும் நாங்க வருவோம். ஆனா உன் ஏழை மருமகள கூப்பிட்டா எங்கேயும் வரமாட்டோம்.
ரிச்சா நம்மெல்லாம் இருக்கும்போது அவ எப்படி நம்ம கூட வர முடியும்? எங்கேயாவது ரெண்டும் ஒட்டுமா சொல்லு? அவளுக்கும் நமக்கும் எந்தவித ரிலேஷனும் இல்ல. அப்படின்னா சம்மர் வெக்கேஷனுக்கு போறது நம்ம பணக்காரிங்க தானே? ஆமா சுலோச்சனா, என்ன பத்தியும் என்னோட குணத்த பத்தியும் தெரிஞ்சு நீ இப்படி பேசுறது நல்லா இல்ல. அது இல்ல சாரதா, பேரன் பேத்தினாலே ஒரு சென்டிமெண்ட், அது உனக்கு இருக்கும் இல்லையா? நாங்க சம்மர் வெக்கேஷனுக்கு வரலம்மா, நீங்க குடும்பத்தோட போயிட்டு வாங்க. என் பார்வையில ஃபேமிலினா நானும் என் புருஷனும் தான். நாங்களே போகலன்னா நல்லா இருக்குமா? நம்ம எல்லாரும் சேர்ந்து போனா ஜாலியா இருக்குமே. நம்மெல்லாம் என்ஜாய் பண்ணலாம்ல. சம்மர் வெக்கேஷன்னா அதுல நம்மெல்லாம் இருக்கணும். அதான் உங்க எல்லாரையும் நான் கூப்பிட்டு விட்டேன். எப்படி போறது? எப்படி போறதுங்கறத விட்டுட்டு எங்க போறோம்னு பேசுவோம். அத முதல்ல சொல்லுங்க. எங்க போலான்னு யோசிங்க. ஊட்டிக்கு போகலாம் சாரதா. ஊட்டிக்கு தான் எப்பவும் போய்கிட்டே இருக்கமே, வேற ஏதாவது இடம் சொல்லுங்க. கொடைக்கானல் போகலாம் சாரதா, அங்க ரொம்ப நல்லா இருக்கும். ரெண்டு வருஷம் முன்னாடி தான் போனேன் அபர்ணா. துபாய், கோவா இப்படியே சம்மர் வெக்கேஷனுக்கு போற இடமா சொல்லுங்க. இப்படி அபர்ணா, சுலோச்சனா, சாரதா மூணு பேரும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிட்டு இருந்த பிரசாத் அவங்க எல்லாருக்கும் கூல் ட்ரிங்க்ஸ் கொண்டு வந்துட்டு இருந்தாரு. ஹலோ பிரசாத் மாமா அப்படின்னு சுலோச்சனா கூப்பிட்டதும் பிரசாத் பயந்து போயிட்டாரு.
மாமா இல்லம்மா, அண்ணான்னு கூப்பிடு. நான் உன்னோட தோழிக்கு புருஷன். மாமான்னு கூப்பிடக் கூடாதுமா.
நான் உங்கள மாமான்னு கூப்பிடுறதுல சாரதாக்கே எந்த பிரச்சனையும் இல்ல. உங்களுக்கு ஏன் திடீர்னு பிரச்சனை வந்துருச்சு மாமா? சுலோச்சனா, ஏன் பிரசாத் அண்ணனை இப்படி வம்புக்கு இழுத்துக்கிற? நீ அப்படி கூப்பிடுறது அண்ணனுக்கு பிடிக்கலங்கறாருல்ல.
நல்லதும்மா, காப்பாத்திட்ட.
நீங்க வந்த வேலை முடிஞ்சிருச்சு இல்லையா? முதல்ல கிளம்புங்களேன். நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் இங்க உட்காந்து சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கோமே தெரியல.
நல்லா பேசுங்கம்மா. ஆனா ஒரே ஒரு சஜஷன்.
என்ன அது அது?
சம்மர் வெக்கேஷனுங்கற பேர்ல இதுவரைக்கும் நீங்க எல்லா இடத்துக்கும் போயிட்டீங்க. வெள்ளக்காடு பக்கத்துல ஒரு இடம் இருக்கே, அங்க நீங்க போனதே இல்ல. அந்த இடத்துக்கு நீங்க போனா என்ன? அது மயானம் தானே.
அப்படின்னு சொன்னதும் அபர்ணா தேவியும் சுலோச்சனாவும் எழுந்திருச்சு போயிட்டாங்க. கோபமா சாரதா, நீங்க செய்யறது எதுவும் நல்லா இல்லங்க.
நீ செய்யறதும் தான் எனக்கு புடிக்கல.
ஏன் சம்மர் வெக்கேஷனை பிளான் பண்றது தப்புங்கறீங்களா நீங்க?
பிளான் பண்றது தப்புன்னு நான் என்னைக்கு சொன்னேன் சாரதா? இந்த சம்மர் வெக்கேஷன ஃபேமிலியோட செலவு பண்ணணும்னு நெனச்சேன்.
ஆமா, இப்ப நானும் அதே தானே சொல்றேன்.
சரி, இதுல நம்ம மகன், மருமக, பேர குழந்தைங்க எங்க இருக்காங்க?
அவங்க அவங்க வீட்ல இருக்க போறாங்க, நம்ம கிட்ட ஏன் இருக்க போறாங்க? நம்ம சம்மர் வெக்கேஷன்ல அவங்களுக்கு என்ன வேலை?
இருக்கணும் சாரதா. பசங்களோட சேர்ந்து புள்ளைங்களும் வரணும். அவங்களோட தான் நாம போகணும். இல்லன்னா நான் வரல. நான் இல்லாம ஒரு சம்மர் வெகேஷன பிளான் பண்ணா நீயே பே பண்ணிக்கோ. நீ தான் போயி மகனையும் மருமகளையும் கூப்பிடணும்.
என்ன அது, அந்த வீட்டுக்கு நான் போகணுமா? என் வாயால சம்மர் வெக்கேஷனுக்கு வாங்கன்னு அவங்கள கூப்பிடணுமா? போனா போகுதுன்னு சம்மர் வெக்கேஷனையே கேன்சல் பண்ணாலும் பண்ணுவேன். ஒரு காலம் அந்த ஏழை பொண்ணு வீட்டுக்கு போக மாட்டேன்
ரொம்ப சந்தோஷம். வீட்லயே இருப்போம்.
அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத் அங்கிருந்து போயிட்டாரு. ரெண்டு நாட்கள் போச்சு. பிரசாத் சாரதா கிட்ட பேசுறதும் இல்ல, சாப்பிடுறதும் இல்ல, ஒரு வாய் தண்ணி கூட குடிக்கல. சோஃபால உட்காந்து உண்ணாவிரதம் பண்ணாரு. கோபம் வந்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க சாரதா. மகன் மருமகளுக்காக இப்படி நீங்க என்கிட்ட பேசாம சாப்பிடாம தண்ணி குடிக்காம இருக்கறத என்னால பார்க்க முடியலங்க அப்படின்னு சொன்னாங்க சாரதா. பிரசாத்துக்கு சந்தோஷம் வந்துச்சு. ஆனா அந்த சந்தோஷத்த வெளியில காமிச்சுக்காம உள்ளுக்குள்ளேயே அடக்கி வச்சுக்கிட்டு அமைதியா இருந்தாரு. அதுக்கப்புறம் சாரதா தன்னோட காரை எடுத்துக்கிட்டு ஏழை பொண்ணு Anamika வோட வீட்டுக்கு போனாங்க. அங்க Anamika, ரமேஷ், ஹரிஷ், பவ்யா சாரதாவை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. டே தம்பி ரமேஷா, சம்மர் வெக்கேஷனுக்கு போறோம், குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு வா போலாம். அது வந்து அத்த, எங்க கிட்ட இப்போதைக்கு அவ்ளோ பணம் இல்ல அத்த. அது எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கறோம், முதல்ல ஏறி கார்ல உட்காருங்க அப்படின்னு சொன்ன உடனேயே எல்லாரும் வந்து கார்ல உட்கார்ந்தாங்க. காரு ஏழை வீட்ல இருந்து கிளம்பி பணக்கார வீட்டுக்கு போச்சு. பிரசாத் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. எல்லாரும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சம்மர் வெக்கேஷனுக்கு குளுமணாலிக்கு போனாங்க. எங்க பார்த்தாலும் ஒரே பனிப்பொழிவா இருந்தது. குளிர் பிரதேசங்கிறதுனால குளிர் அங்க அதிகமா இருந்துச்சு. எல்லாருக்கும் குளிர் எடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. குழந்தைங்க ஹரிஷ், பவ்யா ரெண்டு பேரும் ஒரு இடத்துல நின்னுக்கிட்டு பனியாலேயே ஒரு பால தயார் பண்ணி விளையாடிக்கிட்டு இருந்தாங்க.
சாரதா, பிரசாத், ரமேஷ், Anamika நாலு பேரும் ஒரு இடத்துல நின்னுக்கிட்டு கேம்ப் ஃபயர் பண்ணாங்க. அவங்க கிட்ட குழந்தைங்க சிரிச்சுக்கிட்டே வந்தாங்க. பாட்டிமா, இதுக்கு முன்னாடி நானும் தங்கச்சியும் ஐஸ பால் மாதிரி பண்ணி விளையாடிக்கிட்டு இருந்தோம். இப்ப நீங்களும் அம்மாவும் விளையாடுங்க. ஆமா பாட்டியம்மா, விளையாடுங்க அப்படின்னு சொன்னதும் அவங்களோட சேர்ந்து ரமேஷும் பிரசாதும் பால் விளையாட்டுல கலந்துக்கிட்டாங்க. சாரதாவும் Anamikaவும் பால் விளையாடிட்டு இருந்தாங்க. அப்போ சாரதா மனசுக்குள்ளார, நீ ஏற்கனவே ஏழை, அதுலயும் இல்லாம என் புள்ளையையும் என்கிட்ட இருந்து பிரிச்சு கொண்டு போயிட்டல்ல, உன்ன அப்படின்னு சொல்லி ஐஸ் பால தூரமா தூக்கி போட்டாங்க. வேணும்னே தான் இப்படி பண்றாங்கன்னு Anamikaவுக்கு அப்பவே புரிஞ்சிடுச்சு. ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் அப்படியே விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாரும் அந்த பனிமலைய சுத்தி பார்த்துட்டு கிளம்புனாங்க. பிரசாத் ரெண்டு குழந்தைங்களையும் பிடிச்சிட்டு நடந்து போனாரு. பிரசாத்துக்கு இப்படி குடும்பம் மொத்தமும் கிளம்பி சம்மர் வெக்கேஷனுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
பசங்களா, இப்படி பனில நடந்து போறது உங்களுக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப ஜாலியா இருக்கு தாத்தா. என்னால இன்னமும் இந்த இடத்த நம்பவே முடியல. நாங்க இத பத்தி ஸ்கூல்ல தான் கேள்விப்பட்டிருக்கோம், சினிமால பாட்டுலலாம் பார்த்திருக்கோம். இப்படி நாங்க உண்மையிலேயே இங்க வருவோம்னு நாங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்ல.
இந்த இடத்துக்கு சம்மர் வெகேஷனுக்கு வரதுங்கறது உங்க பாட்டியோட பிளானு தான். அதான் எல்லாரையும் கூட்டிட்டு வந்திருக்கா.
அப்படின்னு சொன்னதும் குழந்தைங்க உடனே நின்னுட்டாங்க. பிரசாத் உடனே அவங்கள பார்த்தாரு. அப்படின்னா இந்த சம்மர் வெக்கேஷன் முடிஞ்சதும் நாங்க எங்களோட வீட்டுக்கு போயிடுவோமா தாத்தா? நம்ம எல்லாரும் ஒரே வீட்ல எப்ப தாத்தா ஒன்னா இருக்க போறோம்? இப்படி குழந்தைங்க அப்பாவியா கேக்கறத பார்த்ததும் சாரதாவோட மனசு இறங்கிருச்சு. சாரதாக்கு மனசே கேக்கல. உடனே குழந்தைங்க கிட்ட ஓடி வந்தாங்க. இல்லடாமா இல்ல, இதுக்கப்புறம்ல இருந்து நம்ம எல்லாம் ஒன்னா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி குழந்தைங்கள கட்டி புடிச்சுக்கிட்டாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு சம்மர் வெக்கேஷன் எல்லாம் முடிச்சிட்டு வீட்டுக்கு போனதும் எல்லாரும் சாரதா வீட்லயே இருந்தாங்க. இந்த சம்மர் வெக்கேஷன் சாரதாவுக்கு தன்னோட மகனோட மருமகளோட மதிப்பையும் குழந்தைங்களோட அருமையும் புரிய வந்துச்சு. அதனால எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா இருந்தாங்க.